மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த கோரி தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் கருப்பு பட்டை அணிந்து ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் தனித்த ஒரு போராட்டம். பழைய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்த இன்றைய தினத்தை கருப்பு தினம் ஆர்ப்பாட்டம். மதுரை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலக வளாகத்திற்கு முன்பாக தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் மதுரை மாவட்ட செயலாளர் கணேசன் தலைமையில் பழைய ஓய்வு ஊதிய திட்டத்தை ரத்து செய்த தினத்தை எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு தினமாக கருப்பு பட்டை அணிந்து பழைய ஓய்வூதிய கூட்டத்தை நடைமுறைப்படுத்த கோரி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கணேசன், மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, மதுரை மாவட்டம். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
பழைய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்திட்ட நாளான 1/2/2003 அன்றைய தினத்தை நாடு முழுவதும் கருப்பு தினமாக அனுஷ்டிக்கப்பட வேண்டும் என்று அகில இந்திய ஆசிரியர் கூட்டணியினுடைய அறிவுறுத்தலின்படி மாநில அமைப்பு சங்கமான தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியானது இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதுமாக மாவட்ட முதன்மை அலுவலர் முன்பாக நாம் இந்த தினத்தை கருப்பு தின நாளாக அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறோம். சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்துவிட வேண்டும், என்பிஎஸ் திட்டத்தை ரத்து செய்திட வேண்டும், யூபிஎஸ் திட்டத்தையும் முழுமையாக நீக்கிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை தொடர வேண்டும் என்ற வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியினுடைய செயற்குழு கூட்டத்தில் முடியும்படி இந்த தினம் சிறப்பாக நடைபெற்றுகின்றோம். இந்த திட்டம் ரத்து செய்த முறை இந்த இயக்கமானது இந்த கோரிக்கை வென்றெடுக்கும் வரை போராடி கொண்டே இருப்போம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்த கட்டம் உங்க நடவடிக்கை என்னவா இருக்கும்?
அடுத்த கட்ட நடவடிக்கையாக அகில இந்திய ஆசிரியர் கூட்டணியும் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியும் மார்ச் மாதத்தில் மாபெரும் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என்று அவர்களுடைய கருத்தை வலியுறுத்துகிறார்கள். அதை பின்பற்றி நாங்கள் செய்வோம் என்று கேட்கிறோம். கணேசன், மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, மதுரை மாவட்டம்.
வேட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வரண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.